அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மாணவ செல்வங்கள் இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டின் விஞ்ஞான தொழில்நுட்பத்தை கை கொண்டிருக்கக்கூடியவர்கள் உலகத்தை தன் கைக்குள்ளே அடக்கி கொண்டிருக்கக்கூடிய விஞ்ஞான தொழில்நுட்பத்தை கொண்டிருக்கிறவர்கள் ஆகவே உலகளாவிய மனித உரிமை பற்றியும் அரசியல் சாசனத்தை பற்றியும் அது கொண்டு வந்திருக்கக்கூடிய பல தடங்களை பற்றியும் நான் இங்கே பேசப் போவதில்லை எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு கருப்பு சட்டங்களும் சித்திரவதயம் என்பது அந்த தலைப்பில் மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் வேறுபாடு உண்டு வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவார் சிகப்பா இருக்கிறான்ப்பா அவன் பொய் சொல்ல மாட்டான் பாரு நீங்களாம் பார்த்துருப்பீங்க செகப்பாக இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான் என்பது நம்முடைய மனதிலே கற்பிக்கப்பட்டிருக்கிற ஒன்று கருப்பு என்றாலே அவன் கெட்டவன் அவன் கொடியவன் அவன் திருடன் என்று ஒரு மேற்கத்திய சிந்தனை ஒன்று உண்டு அதனுடைய வெளிப்பாட்டைத்தான் வடிவல் மிக அற்புதமாக சொல்லுவான் சிகப்பாக இருந்தால் பொய் சொல்ல மாட்டான் என்று சொல்லி ஆகவே அந்த தலைப்பிலே மட்டும்தான் தலைவர் குருஜியிடம் கேட்டேன் அதை ஒரு கொடூர சட்டம் என்று பொருள் என்று சொன்னேன் லா என்று தான் என்றுதான் நான் சொன்னேன் கருப்பு சட்டங்கள் ஏற்கனவே இந்தியா ஒரு அரசியல் கொண்டிருக்கிற நாடு எல்லா சட்டங்களுக்கும் தலையாய சட்டம் என்று சொன்னால் அது அரசியல் சாசனம் தான் ஆகவே தலையாய சட்டமாக இருக்கக்கூடிய அரசியல் சாசனம் தான் வழிகாட்டக்கூடியது சட்டத்தின் ஆட்சி நாம் கொண்டிருக்கிறோம் சட்டத்தின் ஆட்சி கொண்டிருக்கக்கூடிய நாட்டில் எப்படி ஒரு கருப்பு சட்டம் இருக்க முடியும் முடியாட்சி இருந்த காலம் போய் அதை உடைத்து அந்த இடத்துல ஒரு மக்கள் கூறியபடி குடியாட்சி உருவாக்கிவிட்டோம் மேன் இஸ் போன் மனிதர்கள் பிறக்கிற போது சமமாக பிறக்கிறார்கள் பிறக்கிறார்கள் அப்படி பிறந்திருக்கிற மனிதனுக்கு பின்னால் வாழ்கிற போதுதான் சாதியாய் மதமாய் கொடுமையாய் மொழியால் ஆகவே மனிதர்களுக்கும் மிருகத்துக்கும் இருக்கிற அடிப்படையான வேறுபாடு இனப்பெருக்கமும் இறை தேடுதலும் இரண்டு பேருக்கும் பொதுவானதுதான் மிருகத்துக்கு மனிதருக்கும் இருக்கக்கூடிய ஒன்று ஆனால் மனிதன் மட்டும் எப்படி இந்த பிரம்மாண்டமான மாற்றத்தை படைத்தான் நான் அமர்ந்து கொண்டிருக்கிற மாளிகை எப்படி உருவானது ஆயிரம் கோடி ரூபாயை கொண்டு வந்து இங்கே வைத்து விட்டு நான் போட்டிருக்கிற சட்டையை இருக்கிற பித்தானை வாழ்ந்து கேட்டால் வராது ஆகவேதான் மனித சமூகத்தை பற்றி நுவாஹரின் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான சொன்னான் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற மாற்றம் எழுபத்தி ஐயாயிரம் ஆண்டுகளாக மனித இனம் உருவாகி வைத்திருக்கக்கூடிய இந்த மாற்றம் இருக்கிறதே இதற்கு அடிப்படையை பற்றி சொல்கிற போது காரல் மார்க்ஸும் ஏங்கல்ஸும் சொல்கிறான் மெட்டீரியல் ப்ரொடக்ஷன் இஸ் அ பேசிஸ் ஆஃப் ஹியூமன் சொசைட்டி என்கின்றான் உற்பத்தி பொருள் உற்பத்தி தான் மனித சமூகத்தின் அடிப்படை அதற்கு அடிப்படையாக இருப்பது உழைப்பு கருவி இயற்கை இந்த மூன்றும் சேர்கிற போதுதான் உழைப்பு இன்றைக்கு உற்பத்தியாகிறது அதே மனித சமூகத்தில் படைத்திருக்கிறவன் எப்படி கூட்டாக சேர்ந்து உற்பத்தி செய்கிறவன் நான் போட்டிருக்கிற சட்டையை எந்த தலித்து ஒருவன் பருத்தியாக வடிவுத்தான் எனக்கு தெரியாது நான் உண்ணுகிற உணவும் வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கையும் எல்லோருடைய கூட்டு உழைப்பால் உருவானது ஆனால் உழைப்பு செலுத்தி உற்பத்தி பெறுகிற போது கூட்டாக உழைக்கின்றோம் ஆனால் அந்த செல்வத்தை பிரிக்கிற போதுதான் இங்கே கோளாறு இருக்கிறது என்பதை நாம் ஏதோ எழுபத்தி ஐந்து ஆண்டு காலம் இந்த வாழும் ஆவணமாக இருக்கக்கூடிய மனித உரிமைப் படகு மட்டுமல்ல அதற்கு முன்பாக தமிழர்கள் வாழ்ந்திருக்கிற நாகரீகம் என்பது கணியன் புகுண்டனார் இரண்டாயிரத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாடி சொன்னான் யாதும் ஊரே யாவரும் கிளீர் என்று சொன்னான் பிறப்புக்கும் எல்லா என்று சொன்னான் இன்றைக்கு பேசப்படுகிறதெல்லாம் அன்றைக்கே வாழ்ந்து காட்டிய பெருமை தமிழனுக்கு உண்டு ஆனால் இங்கேதான் எனக்கு முன்னாலே சொன்னாரே நான் ஒரு மூன்று ஆண்டு காலம் கோகுல்ராஜ் என்ற ஒரு தலித் பொறியாளருடைய இளைஞனை பக்கத்தில் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்த காரணத்திற்காக சுவாதி என்ற பெண் அவளும் பொறியில் படித்தவர் கோகுல்ராஜ் அவன் தலித்தாக பிறந்திருக்கலாம் ஆனால் பொறியார் தலைக்கு படித்திருக்கிறவன் ரெண்டு பேரும் கலந்து பேசிவிட்டு மலையிலே போய் அமர்ந்து கொண்டு பேசி கொண்டிருக்கிறார்கள் எவனோ ஒரு வருகிறான் அவன் யாருன்னே தெரியாது முன்னப்பட தெரியாது மாமன் மச்சான் கிடையாது சாதியை தெரிந்த பின்னால் அந்த பெண்ணை அனுப்பிவிட்டு இவனை கொண்டு போய் கண்ணை கட்டி வாயை கட்டி அவனையே தற்கொலை செய்ய பேச வைத்து அதோடு சேர்ந்து தற்கொலை எழுத வைத்து ஒரு டிராக்கு கொண்டு போய் ரயில்வே தண்டவாளத்துக்கு பக்கம் நிற்க வைத்து கழுத்தை மட்டுமெட்டவில்லை அன்பு கழுத்தை சகோதர கூட நான் விட மாட்டேன் என்ன கொடுமை சீதான் அவன் எனக்கு முன்னாலே பேசி அத்தனை அபிடம் இங்கே அற்புதமாக சொன்னார்கள் அந்த கோபத்தோடு தான் அந்த வழக்கை நான் நடத்தினேன் மூன்றாண்டு காலம் அந்த வழக்கை நடத்தி மூன்று வாழ்நாள் அந்த யுவராஜுக்கு வாங்கி கொடுத்தேன் ஆனால் நான் என்னாலே பெருமைப்பட்டுக் கொள்ள முடியாது எங்கள் ஊருக்கு பக்கத்தில் பெருந்துரைனு ஒரு இடம் ஒருத்தர் வந்து கும்மி அடித்து பாடுறாரு நீங்களாம் பார்த்துருப்பேன் நான் இதை பற்றி சொல்லி முடிக்க ஆசைப்படுறேன் சப்ஜெக்ட்டுக்குள்ளே வரலாம் வந்து கும்மி அடிச்சு பாடுறாரு ஒருத்தர் அவர் சொல்றாரு அப்படியே கும்மி பாட்டு யார் பேரில் முருகன் பேரில் அவன் மலைக்கு சென்று காதல் செய்து வள்ளியை கைப்பிடிக்கிறான் சாதி பதத்தை மறுத்தவன் முருகன் வள்ளியும் ஆனால் முருகன் சொல்லிக் கொண்டு கும்மி அடித்துக் கொண்டே அந்த பெண்களை பார்த்து கேட்கிறார்கள் எங்க சாதியை சாதியை எங்க சாதி பயணத்தான் கல்யாணப்பட வேணும் கேட்கிறான் யாருக்குமே கோவம் இல்லையே யாருக்கும் அவர் வேண்டாம் லயோலா கல்லூரி என்பது இது புரட்சி கருத்துக்கள் பிறக்குகிற அற்புதமான பகுதி இது எத்தனையோ பேர் உருவாக்கி இருக்கிற பகுதி இது உங்களை போன்ற ஏன் கேட்கவில்லை தேர்தல் வருவதற்கு முன்னாலே இவர்தான் வெற்றி பெறுவார் என்பதை லயோலா கல்வி சொல்லித்தான் தமிழகத்துக்கே தெரியும் அப்பேற்பட்ட பள்ளி ஆகவே சென்னை மாணவர்கள் ஒரு பாரம்பரியத்தை கொண்டிருக்கிறவர்கள் நாம் கேட்போம் மனிதர்கள் சமமாக பிறக்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால் மட்டும் பத்தாது நடைமுறையிலே கொண்டு வரும் என்று சொன்னால் எனக்கு முன்னாலே பேசுகிறார்களே மனித உரிமை என்பது அது ஒரு கலாச்சாரம் அது ஒரு பண்பாடு அது சோசியலிசம் என்று சொல்லலாம் அது கம்யூனிசம் என்று சொல்லலாம் ஒரு வாழ்க்கை அப்படி சொல்லலாம் ஆனால் இந்த சட்டங்கள் எல்லாம் உருவாக்கி இருக்கிற சட்டம் எனக்கு முன்னாலே பேசினார் முன்னூறு ஆண்டுகால ஏகாதிபத்தியத்தை மட்டும் அமேர்த்து போராடவில்லை அம்பேத்கர் கூறுகிறார் எங்களது போராட்டம் ரெண்டாயிரம் ஆண்டுகால சமூக விடுதலைக்கான போராட்டம் மனிதனை மனிதன் இன்றைக்கு ஒடிக்கி ஓரங்கட்டி சேரி என்று ஊரென்று பிரித்திருக்கிறானே இந்த கொடுமையை கண்டு கொதித்தலிருந்து அதை அனுபவித்து உலகம் போராம் சென்று பதினெட்டு பட்டத்தை படித்து வந்து உருவாக்கியதுதான் அரசியல் சாசனம் அது மனித உரிமை சாசனத்தோடு பின்னி பிணைந்திருக்கிற ஒன்று ஆகவே இதை ஒடுக்குவதற்காகவே தான் சட்டங்கள் உருவாகின்றன இந்த கொடூர சட்டம் என்ன இன்றைக்கு வந்திருக்கிறது அது மேகன கார்டா துவங்கிய காலத்தில் பில்ஸ் ஆஃப் ரைட் என்று உரிமை வந்த காலத்தில் அமெரிக்காவுடைய மனித உரிமை பிரச்சனை அந்த காலத்தில் பிரெஞ்சு புரட்சியிலே ரஷ்யாவிலே நெலிங்கில் வந்திருக்கக்கூடிய உழைக்கும் மக்களுடைய புரட்சியிலே உருவானதுதான் இந்த சாசனங்கள் எல்லாம் ஆனால் அந்த சாசனத்தை வழிகடத்தி ரெண்டு நூற்றாண்டு காலம் ஹிரோஷிவா நாகசாகிலே இன்றைக்கு பிறக்கிற குழந்தைகளும் வாயின்றி மூக்கின்றி காதின்றி பிறக்கிற மாமிச பிண்டங்களாம் ஏன் தெரியுமா அமெரிக்கா போட்டிருக்கிற ஹைட்ரஜன் குண்டு அங்கிருக்கிற தாயில் வயிற்றில் கருவை தேய்த்திருக்கிறது இன்னொரு உலகப் போர் மூண்டால் சொன்னானே அஞ்சு சொன்னானே மீண்டும் நாம் குரங்கிலிருந்து வருவோம் என்று சொன்னான் அத்தை அதை தடுப்பதற்காகத்தான் ஐநா மன்றம் உருவானது சாசனம் உருவானது ஆனால் நான் கொண்டிருக்கிற சித்திரவதை உலகம் இருக்கிறதே சாதாரணமான ஒன்றல்ல ஈழத்திலே மூன்று லட்சம் பேரை கொண்டு குவித்தார்கள் இரண்டாயிரம் மக்களை கொடுமையை பார்க்கிறோம் எல்லாம் எப்படி நடக்கின்றன சட்டத்தின் பேரில் நடக்கின்றன ஒரு பக்கத்தில் அரசியல் சாசனம் இருக்கிறது அது எல்லாவற்றுக்கும் உரிமை கொடுக்கிறது ஒருவனை சிறைக்குள் வைக்கும் என்று சொன்னால் சட்டப்படி இருபத்தி நாலு மணி நேரத்திலே அவன் மீது வழக்கப்படும்படி சொல்கின்றோம் ஆனால் என்ன நடக்கிறது நான் ஒன்றை பற்றும் குறிப்பிட காசுப்படுகின்றேன் இந்த இன்றைக்கெல்லாம் நீ பார்த்திருப்பீங்க ஜெய்பியம் என்ற ஒரு படம் மேனாளுடைய நீதிபதி சந்திரனுடைய படம் வந்திருக்கிறது இப்போ சமீபத்திலே மேற்கு தொடர்ச்சி மலையிலே வீரப்பன் தேர்தல் பெற்ற நடத்தக்கூடிய ஒரு கொடூரமான வன்முறை இந்திய வரலாற்றிலே பார்த்திராத ஒரு கொடுமை அரவே வழக்கறிஞர் என்றடி பேர் அவர்களுக்கு அது மிகப்பெரிய பங்கு உண்டு நான்கு பேருடைய உயிரை காப்பாற்றிய பங்கு ஹென்றியவர்களுக்கும் வ பேப்பர்ஷுவாட்சுக்கும் உண்டு அந்த மக்களுக்காக சென்று பண்ணார் அதில் ஒருத்தன் தான் மிஞ்சியிருந்தான் சைமன் மீசைக்கார வாதேன் அதே பேர் பிளவேந்திரன் மூன்று பேரும் சொத்து போனார்கள் ஒருத்தன் தான் பாக்கியிருந்தான் நேற்று முன்தினம் அவரும் இறந்து விட்டான் இந்த நாலு பேருடைய விடுதலைக்காக மனித உரிமை தளத்திலே

விசா போய் தடா போய் பொடா போய் இன்றைக்கு யுஏபிஏ யார் இந்த என்ன யுஏபிஏ ஒரு கிறித்துவ பாதிரியார் திருச்சியில இருந்து போனவர் ஜார்க்கண்ட் மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்து சமந்தா தீர்ப்பை அமல்படுத்துவதற்காக போராடி ஒரு மாமனிதன் கிறித்துவ பாதிரியாரை சிறைகளை அடைத்து ஒரு ஸ்டா கூட கொடுக்காமல் கொன்றது இருக்கின்றோம் அதுதான் சித்திரவதை ஆக எதன் பெறால் ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறார் இவர்கள் யார் யாருக்காக சட்டம் உருவாக வேண்டுமோ அவர்களை ஒடுக்குகிறார்கள் ஆகவே கருப்பு சட்டங்களை கொண்டு வந்து அரசியல் அடிப்படையே தகர்க்கிறார்கள் அதோடுதான் சித்திரவதை ஒரு இன்னொரு மனிதன் மீது வழியை உடல் ரீதியாக உளவு ரீதியாக உல அவனுடைய கருத்துக்கு மாறாக ஒரு கருத்தை பெறுவதற்கு வாக்குப்படத்தை பெறுவதற்கு இருக்கக்கூடிய நிலைதான் வன்முறைகிறோம் சித்திரவதை எடுக்கிறோம் இந்த சித்திரவதையை எதிர்த்து போராடுவது என்பது ஒரு இயற்கையான ஒன்று ஆகவே இந்த மன்றத்தில் நான் கேட்டுக்கொள்வேன் சித்திரவது இல்லாத உலகம் ஒரு அரசியல் சாசனத்தின் கூட்டிலே சாதி மத இன வேறுபாடு இல்லாத ஒரு உலகம் என்று சொன்னால் அதற்கு அடிப்படை இளைஞர் படை தயாராக வேண்டும் அந்த படை இங்கே இருக்கிறது நீங்கள் நாளை உங்கள் ஊருக்கு போய் எனக்கு முன்னே பேசிருக்கூடிய நம்முடைய குழந்தைகள் பெண்கள் உழைக்கிற மக்கள் தலித்துகள் ஆதிவாசிகள் சிறுபான்மையினர் அனைவரையும் இணைக்கக்கூடிய பாலமாக இந்த மனித உரிமை பாசனத்தை எடுத்துக்கொண்டு சொட்டம் சொன்னால் அதுதான் இந்தியாவை விடுவிக்கும் கொண்டு கேட்டுக்கொண்டு அமைகின்றேன் வணக்கம்